யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அக்கா இங்க என்ன பண்ற? உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னா? ஏடி, நான் அப்ப ஷாப்பிங் பண்ணணும்னா எங்க போகிறது? உனக்கு ஷாப்பிங் பண்ணணும்னா நீ வீட்ல யாரையாவது அனுப்ப வேண்டியதானே, நீ எதுக்காக வர? எனக்கு சில திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதான் வந்தேன். இப்ப அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் கிளம்பிக்கிறேன், நீ போ. சரி ஓகே, நீ கிளம்பு, நான் உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ம் சரிடி. இது டாக்டர் தீபிகா தானே? இவங்களுக்கு இவங்க அக்காவா? ஏய் ஒரு நிமிஷம். நம்ம அப்பா அம்மா நம்மள எந்த குறையும் தெரியாம நல்லபடியா தானே வளர்த்தாங்க. நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? தயவு செஞ்சு உனக்கு இந்த வேலையெல்லாம் வேண்டாம். நீ பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருக்க. உண்மையை ரொம்ப நாளா மறைச்சு வைக்க முடியாது. நீ தயவு செஞ்சு உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு நீ திருந்தி வாழ்ற வழியை பாரு. அக்கா, உன் அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி. அப்பா அம்மா நம்மள குறை தெரியாம தான் வளர்த்துருக்காங்க. ஆனா நம்மளும் அதுக்கு பதிலாக ஏதாவது செய்ய வேண்டாம். நம்மளால முடிஞ்சதை அப்பா அம்மாக்கு செய்யணும்ல. அப்பா அம்மாக்கு செய்ய வேண்டியது நம்ம கடமை தான். ஆனா அதுக்காக நல்ல முறையில சம்பாதிக்கணும். இதெல்லாம் ரொம்ப தப்புடா. சும்மா பழைய பாட்டி மாதிரி பேசாத. நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பாரு. ரொம்ப நேரம் இங்க நின்னுட்டு இருக்காத, நீ வீட்டுக்கு கிளம்பு. ம் சரி, நான் சொல்றதை சொல்லிட்டேன். அதுக்கு மேல உன்னோட இஷ்டம். ஆனா என்னைக்குமே உண்மைங்கிறது ஒரு நாள் வெளியே வந்தே தீரும். அன்னைக்கு நீ மாட்டிக்கிட்டு முழிக்க தான் போற. அன்னைக்கு உன்னை யாரும் தப்பிக்க வைக்க முடியாது. கொஞ்சம் விட்டா எல்லா உண்மையும் நீயே சொல்லிடுவ போல. இங்க பாருக்கா, எனக்கு மட்டும் ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னு வை, அக்கான்லாம் பார்க்க மாட்டேன். உனக்கும் அதே கதிதான். அதனால கொஞ்சம் என்கிட்ட கவனமாவே இருந்துக்கோ. சரியா? வரேன். என்ன இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகுது? கயல் விஷயத்துல இவங்க தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த மேம்க்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா தங்கச்சி மேல உள்ள பாசத்துல வெளியே சொல்லாம இருக்காங்க. இதுவே போதுமே. சீக்கிரமா விஷயம் என்னங்கிறத நானே கண்டுபிடிக்கிறேன். பாத்தீங்களா மேம் அநியாயத்தை எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? புரியுது புரியுது. சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்ச நாள்ல கியூர் ஆயிரும். அப்புறம் நீங்க எதுவும் உளறி வைக்கலையே?
ச்சே, உங்களை போய் காட்டி கொடுப்பேனா? நான் ஒரு மூச்சு கூட விடல.
ம், அதுதான் உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா உங்க மூச்சையே நிறுத்திடுவேன்.
மேம்,
என்ன பாக்குறீங்க? எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா யாரும் என்னெல்லாம் யோசிக்க மாட்டேன். யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிடுவேன்.
நீங்க எங்களுக்கு கொடுக்குற பணத்துக்கு உங்களுக்கு காலம் முழுக்க நன்றி உள்ள நாயை கிடப்போம். நீங்க எங்களை எப்பவும் சந்தேகப்படக்கூடாது.
சரி ஓகே ஓகே, உன்னோட அக்கௌண்ட்டுக்கு இன்னைக்கு ஒரு 10 lakhs அனுப்பியிருக்கேன், எடுத்துக்கோ. ரொம்ப நன்றி மேம். பாத்தீங்கல்ல, ரொம்ப ரொம்ப அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த ஆதி உன்னை அடிச்சதுக்கு இந்த ரீசன் மட்டும் தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது ரீசன் இருக்கா?
இல்ல மேம், இந்த ரீசனுக்காக மட்டும்தான் அடிச்சான். அவங்க அக்காவை பத்தி கேட்டு கேட்டு விசாரிச்சு அடிச்சு டார்ச்சர் பண்ணான்.
சரி ஓகே, அவனை எப்படி டீல் பண்ணணுமோ நான் டீல் பண்ணிக்கிறேன். நீ அது வரைக்கும் வாயவே திறக்காத. கொஞ்ச நாளா நீ ஸ்டேஷன் பக்கமும் போக வேண்டாம்.
ம் சரிங்க மேம்.
ஓ, கயல் மேம் விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆதி சார் தான் அப்பாவை அடிச்சிருக்காரு. ஆதி சாருக்கு எதுவும் நடக்கக்கூடாது. இவங்களும் பதிலுக்கு ஏதாவது பண்றதுக்குள்ள அதை நம்ம தடுத்துடணும்.
நம்ம பொண்டாட்டியை பார்த்துட்டு போலான்னு வந்தா இவளுக்கு என்னாச்சு? செவுத்துல பள்ளி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கா.
தலை நிறைய மல்லிகைப்பூ, தாவணி, செம கியூட்ரி நீ. இப்படியே கூட்டிட்டு போய் தாலி கட்டணும் போல இருக்கு. தமிழ்நாட்டு பெண்களுக்கு தாவணினாலே ஒரு அழகுதான்.
உன்னை பார்த்துதான் தடுமாறுற, புயல் காத்துல பொறியாகிற, அடிமாடு நான் மிரண்டோடுற, ஒரு வார்த்தை சொல்லு உயிர்
என்னத்தை இப்படி பார்த்துட்டே இருக்கான்?
சோ சத்தம் வேற சரியா கேட்க மாட்டேங்குதே.
தாரேன்.
அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அங்கே என்ன தெரிகிறது?
அட நீங்க தானா? நான் பயந்தே போயிட்டேன்.
பயந்துட்டியா? பகல்ல என்னடி பயம்? சரி, பள்ளி மாதிரி செவுத்துல ஓட்டி நின்னுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருந்த?
ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்லைங்க. அங்க பாருங்களேன்.
எங்க?
அதாங்க அங்க.
அடியே, எங்கன்னு விவரமா சொல்லு. இன்னைக்கு வேற நீ அழகா இருக்க, எங்கெங்கயோ பார்க்க தோணுது.
தோணும் தோணும். கண்ணு ரெண்டையும் பிடுங்கி காக்காக்கு வீசிடுவேன். சரி கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்களேன்.
அதாண்டி எந்த பக்கம்?
அதாங்க அங்க அங்க.
எங்க பார்க்க சொல்றான்? நம்ம கண்ணுக்கும் ஒண்ணு தெரியல. ஒருவேளை நம்மளே கண்ட்ரோலா இருந்தாலும் பாரு பாருன்னு சொல்லி இவளே உசுப்பேத்துறான்.
என்னங்க பாத்தீங்களா இல்லையா?
பாத்துட்டேன், நான் கிளம்புறேன்.
ஏங்க நல்லா பாருங்க.
நல்லா பாருங்கன்னு சொல்லிட்டு திரும்பி நின்னுக்கிட்டா. ஒருவேளை அது இல்லையோ வேற என்னவா இருக்கும்? அப்படி ஒன்னும் நம்ம கண்ணுக்கு தெரியலையே.
ஏங்க பாத்தீங்களா?
செல்லம், என்னத்த பார்க்கணும்?
ஏங்க உங்களுக்கு இன்னுமா தெரியல?
ஏய், என்னடி தெரியணும்? நீ பாட்டுக்கு பாருங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லி பேக்க காமிச்சிட்டு நிக்கிற. தலை நிறைய மல்லிகை பூலாம் வச்சு ஹாஃப் சாரியில அழகா தான் இருக்கேன். அதுக்காக பாருங்க பாருங்கன்னு சொல்லி காலையிலேயே மைண்ட மாத்தாத. நான் ஆபீஸ் போகணும், பாய் சொல்லிட்டு போக வந்தேன். நான் கிளம்புறேன்.
You mental, நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் பாரு பாருன்னு பார்க்காம கிளம்புறேங்க.
அதான் நான் பாத்துட்டேனே, கிளம்புறேன்.
பாத்துட்டுமா கிளம்புறேன்னு சொல்றீங்க?
வேற என்ன பண்ணணும்?
ஐயோ, இத பார்த்ததுக்கு அப்புறமும் நீ போறேன்னு சொல்ற. என் கூட இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்னு பார்த்தா
என்னது ஹெல்ப் பண்ணணுமா? எனக்கு ஆல்ரெடி ஆபீஸ்க்கு டைம் ஆச்சுடி. உன்னை பார்த்து பாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீ வேற பாரு பாருன்னு உசுப்பேத்தி விட்டுட்ட. இதுக்கு மேல இங்க நின்னா என்னையும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அதுதாங்க எனக்கும் வேணும்.
ஏய், என்னடி சொல்ற? சரி, அப்போ ஓகேவா உனக்கு?
ஆ ஓகே தான். சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் அங்க பார்க்கலாம். அவங்க என்ன பேசுறாங்கன்னு மிஸ் ஆயிரும்.
என்னது என்ன பேசுறாங்கன்னு மிஸ் ஆயிருமா?
அட ஆமாங்க, அந்த பக்கம் ஜன்னல் வழியா பாருங்களேன். எங்க அம்மாவும் அப்பாவும் அங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன இப்போ?
கூடவே ஒரு லேடி இருக்காங்க பாருங்க.
சரி, இருந்துட்டு போட்டோம்.
அந்த லேடிக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
என்னது, அந்த லேடிக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கா? சரி இருக்கட்டும். நடுவுல அப்போ உங்க அம்மா என்ன பண்றாங்க?
எங்க அம்மாவும் கூட சேர்ந்து கம்பெனி கொடுக்குறாங்க.
ஏய் என்னடி பேசுற? இதெல்லாம் ஒரு குடும்பம். தூ, சரியான கேடு கெட்ட கேப் மாதிரி ஃபேமிலியா இருக்கு.
நீங்க காரி துப்புற அளவுக்கு இப்ப இங்க என்ன நடந்துச்சு?
ஏய் நீ தானே சொன்ன உங்க அப்பாவுக்கும் அந்த லேடிக்கும் ஏதோ கனெக்ஷன். சிச்சி சிச்சி, இந்த மாதிரி குடும்பத்துல எல்லாம் நீ இருக்க வேண்டாம். பேசாம இப்பவே என் கூட கிளம்பி வந்துரு.
ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கனெக்ஷன் இல்ல. ஆள பரால.
ஓ, அப்ப வேற எந்த கனெக்ஷன்? வாட்டர் கனெக்ஷனா இல்ல கரண்ட் கனெக்ஷனா?
சோ கடுப்ப கலப்பாதீங்க. அவங்க தான் அன்னைக்கு அஜய் சாரை கொலை பண்றதுக்கு ஐடியா கொடுத்தாங்க. இப்போ ஆதி சார் பேரும் அடிபடுது. அதான் என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, சாரி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க எதைத்தான் சரியா புரிஞ்சிருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் அதே நினைப்பு.
பாரா, அதை யார் சொல்றதுன்னு ஒரு வரமுறை வேண்டாம்.
சரி இப்ப அதெல்லாம் விடுங்க, நம்ம அங்க என்ன நடக்குதுன்னு கவனிக்கலாம்.
கவனிக்கலாம் கவனிக்கலாம். நீ அங்க கவனி, நான் இங்க கவனிக்கிறேன்.
ஆ என்னது?
இல்ல இல்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
சரி சரி. கயல்மா விஷயத்துல உண்மை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆதி சார் தான் அப்பாவை ஏதோ பண்ணிருக்காரு. அதனாலதான் இப்ப பழி வாங்குறதுக்காக இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க.
சரி சரி, பாத்துக்கலாம் விடு.
கவனமா கவனிங்க, அப்பதான் ஆதி சாரை காப்பாத்த முடியும்.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல் என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல் நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே.
ஏங்க தெரியுதா? நல்லா கவனிங்க.
விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே
நல்லா தாண்டி கவனிச்சிட்டு இருக்கேன். நீ பாரு, நானும் பாக்குறேன்.
சரி சரி சரி.
எனக்கு நீ
ஆதி எதுல வீக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை வச்சு அவனை ஈஸியா மடக்கிடலாம். அவனை நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நாள் நீங்க ஸ்டேஷன் மட்டும் போகாம இருங்க. சரிங்க மேடம், இவரை இவ்வளவு தூரம் வந்து பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்காக நீ ஹெல்ப் பண்றீங்க. இதை கூட நான் செய்ய மாட்டேனா? அப்புறம் அந்த அஜய் ரகு அவங்கள தான் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருத்தன் டிடெக்டிவ், ஒருத்தன் டாக்டர். ரெண்டு பேரையும் கொஞ்சம் அடிக்கிறது கஷ்டம் தான், இருந்தாலும் சமாளிச்சிடலாம்.
நீங்க கவலைப்படாதீங்க மேடம், அவனை நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே. ஆதி இனிமே உங்க வழியில குறுக்க வர மாட்டான். அவனை நான் கவனிச்சுக்கிறேன். ஏங்க கவனிச்சீங்களா? ஆதி சாரோட வீக்னஸ் என்னன்னு அதுக்கு தெரியும்னு சொல்லிட்டு போகுது. ஆதி சாரோட வீக்னஸ் என்னவா இருக்கும்? ஏங்க உங்களை தான்.
என்ன?
ஆதி சாரோட வீக்னஸ் என்னவா இருக்கும்னு கேட்டேன்.
அவரோட வீக்னஸ் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட வீக்னஸ், சாரி டி.
உனை தர எதற்கு ஆராய்ச்சியே? உன்னை விட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா ரோஜா ரோஜா. வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே. முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
பிரியா, பிரியா.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
என்னது கூப்பிட்டீங்களாவா? கூப்பிட கூப்பிட என்ன ஞாபகத்துல இருக்கீங்க? அப்படி என்ன டீப் திங்கிங்?
அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம்ல, அங்க வச்சு நான் என் அண்ணனை பார்த்தேன்.
அதுதான் நீங்க வந்ததுமே சொல்லிட்டீங்களே.
அண்ணன் காலேஜ்ல ஒரு பிரின்சிபல் ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே எனக்குள்ள ஒரு மாதிரி உறுத்தலாவே இருந்துச்சு. அப்புறம் அண்ணன் பில் போட போச்சா, அப்போ அவங்க வேற யார் கூடயும் நின்று பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். அது வேற யாரும் இல்ல, அந்த டாக்டர் தீபிகா தான்.
இதுக்கு முன்னாடி உனக்கு ரிப்போர்ட் மாத்தி கொடுத்தாங்களே, அவங்க தானே?
ஆமாங்க, அவங்களே தான். அவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்ததை பார்க்கும்போது எனக்கு ஷாக் ஆயிருச்சு. நானும் அதை கேட்டுட்டு தான் இருந்தேன். அந்த பிரின்சிபல் மேடம் கொஞ்சம் நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆனா அந்த தீபிகா தான் ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்க. அவங்க தான் தீபிகாவோட அக்காவா. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. வந்ததுல இருந்து நான் அதை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அங்க என்னதான் நடந்திருக்கும்? இதை பத்தி யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு.
சரி சரி, ரிலாக்ஸ். இத பத்தி நீங்க டீப்பா யோசிக்க வேண்டாம். ஆதியும் அஜயும் பாத்துப்பாங்க.
நடந்த பிரச்சனையை கூட அப்படியே விட்டுறலாம் அருண். ஆனா அவங்களால புது பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா சூர்யாவை அவங்க சுத்தி சுத்தி வராங்க. அது என்னமோ எனக்கு சரியா படல.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் ஆகாது. முதல்ல நெகட்டிவ் தாட்ஸை விடுங்க. தேவையில்லாத பத்திலாம் யோசிக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. உங்க வயித்துல நம்ம குழந்தை இருக்கு, அது ஞாபகத்துல இருக்கா இல்லையா?
என்னால உண்மையை தெரிஞ்சுக்காம நிம்மதியாவே இருக்க முடியாது.
ஏய், எவ்வளவு அழகான கிளைமேட். இந்த நேரத்துல எதுக்கு இதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் அவங்க பாத்துப்பாங்க. இந்த மழையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
நல்ல சூடா
சூடா
மசாலா டீ குடிக்கணும் போல இருக்கு.
ஓ, அவ்வளவுதானே, நான் இப்பவே போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல வேண்டாம், இருக்கட்டும். அவளே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா. நீங்க எந்திரிச்சு போனீங்கன்னா நிச்சயமா எந்திரிச்சிருவா.
ஆமா இல்ல, சரி, என் ராக்ஸ்டார் எந்திக்கிட்டும் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நான் மசாலா டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, ஆனா அதுக்குள்ள மழையே நின்றோம்.
சரி, வேற என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
மழை பெய்யறதுக்கு முன்னாடி மண் வாசம் வரும்ல, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சின்ன வயசுல நானும் தம்பியும் மழையில நனைஞ்சுக்கிட்டு கப்பல் விட்டு விளையாடுவோம். அது ரொம்ப ஜாலியா இருக்கும். யாரோட கப்பல் ரொம்ப நேரம் மூழ்காம இருக்குங்கிறது தான் போட்டியே. அந்த நாட்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன். சில சமயம் தோணும் சின்ன குழந்தைகளாவே இருந்திருக்கலான்னு. அப்பதான் நம்ம மனசுல எந்த கவலையும் இருக்காது. வளர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய பொறுப்பு வந்துடுது. ஆனா அப்போ மனசுக்கு பட்டதை செஞ்சுட்டு ஜாலியா இருக்கலாம்.
ஓ, அப்ப இப்ப நீங்க ஹாப்பியா இல்லையா?
இப்போ அதை விட நான் ஹாப்பியா இருக்கேன். சொல்லப்போனா அம்மா அப்பா வீட்டுல இருந்ததை விட உங்க கூட இருக்கும்போது தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாருடா.
அருண்.
சாரிப்பா, தொந்தரவு பண்ணிட்டனோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். சரி இந்தாம்மா, உனக்கு மசாலா டீனா பிடிக்கும்ல, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, எப்படி நீ ஆசைப்படுவ, அதான் கொண்டு வந்தேன்.
மா, அப்ப எனக்கு?
டேய், உனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதே.
இருந்தாலும் எனக்கு காஃபியாவது எடுத்துட்டு வந்திருக்கலாமே.
இல்லடா, அவ மாசமா இருக்கான், ஆசைப்படுவா, அதனால எடுத்துட்டு வந்தேன்.
இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. உங்க மருமக வந்ததுல இருந்து இந்த மகன் உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறேன்.
<laughs> அத்தை, டீ அவர்கிட்டயே கொடுத்துருங்க.
ஏய் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன், நீயே குடி. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கேட்டுட்டு இருந்த.
ஓ அப்படியா? அப்படின்னா சரியான நேரத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். இந்தாம்மா.
ஆமாமா, உங்க மருமகளை என்னை விட நீங்க நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மசாலா டீ குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தா, நீங்க கரெக்டா கொண்டு வந்துட்டீங்க.
அவ சந்தோஷமா இருந்தாலும் சரி சோகமா இருந்தாலும் சரி மசாலா டீ குடிச்சிட்டே இருப்பா, அதான் கொண்டு வந்தேன். சரி இந்தாம்மா. அப்புறம் காலையில டேப்லெட்லாம் போட்டுட்டல? அதெல்லாம் போட்டுட்டேன். ம் சரிம்மா. இவ என்ன சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கா? ஏய் லட்சுக்குட்டி.
ஆமாமா விடுங்க, அவ தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டோம்.
இந்தாம்மா பிரியா, இதை குடிச்சிரு. ஏங்க பாத்தீங்களா, நான் நினைச்சதும் மசாலா டீ வந்துருச்சு. இந்த மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்குலாம் உண்மையாவே புண்ணியம் பண்ணிருக்கணும். சரி சரி, உங்களை பார்க்க வச்சு குடிச்சா எனக்கும் என் குழந்தைக்கு வயிறு வலிக்கும், அதனால நீங்களும் கொஞ்சம் குடிங்க.
உன் மாமியார் உனக்காக ஆசையா போட்டு எடுத்துட்டு வந்தது, நீயே குடி.
ம் சூப்பரா இருக்கு. ஏங்க ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஒரு வாய் டேஸ்ட் பண்ணணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா என் பொண்ணு தூங்கிட்டு இருக்காளே.
ம் பாரு, என்ன டபுள் மீனிங்கா?
சேச்சே, நான் சிங்கிள் மீனிங்ல தப்பா சொன்னேன்.
மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை.
என்னடி ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிடவா?
அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை. என்ன திண்மை, என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய வெண்கலம் போக போக புரிகின்ற.
என்னம்மா ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிடவா?
அம்மா, நீ எதுக்கு அப்பா பார்த்து சிரிச்சிட்டே இருக்க? அது அது வந்து உங்க அப்பா சிரிச்சாரா, அதான் நானும் சிரிச்சிட்டேன். ஏப்பா, நீங்க எதுக்கு அம்மா பார்த்து சிரிச்சிட்டே இருந்தீங்க?
உங்க அம்மா சிரிச்சாங்களா, அதான் நானும் சிரிச்சிட்டேன்.
ஓ அப்படியா? அப்போ பாப்பாவும் சிரிச்சிட்டேன்.
என் ராக் ஸ்டார், என் செல்லம், நீங்க எப்பவுமே இப்படி சிரிச்சுட்டே தான் இருக்கணும். விஜய் சொன்ன ஹவுஸ் இதுதான். ஃபுல்லா லைட் எரியுது, ஆனா ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரியே தெரியல. உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையா? உள்ள போய் செக் பண்ணா நிச்சயமா ஏதாவது டவுட் வந்துரும். இங்க இருந்து தான் நம்ம வாட்ச் பண்ணணும்.
ஹலோ சார், என்ன வேணும் உங்களுக்கு? என்ன சார் திரு திருன்னு முழிக்கிறீங்க? நானும் ரொம்ப நேரமா என்ன பார்த்துட்டே இருக்கேன். இந்த வீட்டை நின்று முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கீங்க.
இல்ல அது வந்து
என்ன சார் வந்து போயின்னு மென்னு முழுங்கிட்டு இருக்கீங்க? நானும் ரொம்ப நேரமா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
அது வந்து ஒண்ணு இல்லை மேடம், இந்த ஏரியாவில வீடு ஏதாவது ரெண்ட் கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன். எல்லார் வீட்லயும் ஆள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, இந்த வீட்ல மட்டும்தான் ஆளே இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. அதான் வந்து கேட்கலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ, உங்களுக்கு வீடு வாடகைக்கு வேணும்னா உள்ள வந்து விசாரிக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு இங்கே நின்று முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இங்க டாய்லெட் போர்டு எதுவும் வைக்கலையே. சோ வீடு எதுவும் வாடகைக்குலாம் இல்ல, கிளம்புங்க.
கிளம்புறேன் மேடம். ஏன் மேடம் இவ்வளோ பெரிய வீட்ல நீங்க மட்டுமா இருக்கீங்க?
ஏன் சார் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல மேடம், பெரிய வீடா இருக்கு, கூட 4-5 பேர் வேலை செய்யறதுக்கு சர்வெண்ட்லாம் வச்சிருப்பாங்கல்ல. ஏன்னா இப்பெல்லாம் கொலை கொலைன்னு எல்லா பக்கமும் நடந்துட்டே இருக்கு.
வீடை சுத்தி சிசிடிவி கேமரா இருக்கு. சோ அவ்வளோ சீக்கிரத்துல உள்ள யாரும் வர வாய்ப்பில்ல.
ஓ, வீட்டை சுத்தி சிசிடிவி கேமரா இருக்கா? அதான் நம்ம நின்னுட்டு இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. டேய் கார்த்திக், மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டியே.
உங்களுக்குள்ளேயே ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. எங்க வீடு எதுவும் வாடகைக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, ரொம்ப நேரம் இங்க நிக்காதீங்க, கிளம்புங்க.
ஓ அப்படியா, சரி. வீடு வாடகைக்கு இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு. வெளிய இருந்து பார்க்கும்போதே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த லைட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு தடவை உங்க வீட்டு இன்டீரியரை நான் செக் பண்ணிக்கட்டுமா? இல்ல ஏன் கேக்குறேன்னா எனக்கும் இதே மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு ஆசையா இருக்காதான்.
இங்க ரெண்டு வீடு தள்ளி ஒரு இன்ஜினியர் இருக்காரு. அவர் தான் இந்த வீடு எங்களுக்காக கட்டி கொடுத்தாரு. அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா இதே மாதிரி வீடு உங்களுக்கு கட்டி கொடுப்பாரு. ஸோ நீங்க உள்ள வந்து பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அவரே உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல ஹவுஸோட ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே காமிப்பாரு. ஸோ நீங்க அங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு பொண்ணு, நான் மட்டும் தனியா இருக்கேன். அப்படிலாம் யாரையும் நம்பி உள்ள விட முடியாது.
ஓ ஓகே மேடம், thank you. நான் வரேன்.
இவர் மிஸ்டர் கார்த்திக் தானே? நிச்சயமா வீட்டை செக் பண்ண தான் வந்திருக்காரு. இனி கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
இப்பதான் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. இப்படி நம்ம குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாப்பா, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
என்னத்த நீங்க இதையே போட்டு யோசிச்சுட்டே இருக்கீங்க? பசங்க எங்ககிட்ட வந்து சேர்ந்த மாதிரி எங்க பொண்ணும் எங்ககிட்ட வந்து சேரணும். அது ஒண்ணுதான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அவ குழந்தையா இருக்கும் போது பார்த்தது, இப்ப வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கான்னு கூட தெரியல. இத்தனை நாளா அந்த வீட்டுல அடைஞ்சு கிடக்கும் போது கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா இப்போ என் பொண்ணை பார்க்கணும் போல இருக்கு. அவ எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. அங்க அவன் எங்களை சித்திரவதை பண்ணும் போதெல்லாம் நாங்க பொறுத்துக்கிட்டு இருந்ததே எங்க பொண்ணுக்காக தான். இப்போ அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் என் பொண்ணை பார்க்க முடியலங்கிற வருத்தம் தான் மனசை போட்டு அரிச்சிட்டே இருக்கு.
பாட்டி அழாதீங்க பாட்டி, மகாத்த வீடு பக்கத்துல தான் இருக்கு. நம்ம காலையில போலாம். ராத்திரி வெளிய போனா பூச்சாண்டி புடிச்சிட்டு போயிடுவான்.
அட இவ ஒருத்தி. ஏய் கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
நீ தானே சொல்லுவ ராத்திரி வெளிய போனா பூச்சாண்டி தூக்கிட்டு போயிடுவானே.
ஏய் பாட்டி அழுதுட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு ஏதாவது உளறாத. அத்தை அழாதீங்க அத்தை, விடுங்க. இல்லம்மா, எனக்கு என் பொண்ணு நினைப்பு அதிகமாயிருச்சு. அவளை பார்க்கணும் போல இருக்கு. ஒரு தடவையாவது அவளை பார்த்துட்டா போதும், மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். எல்லா கஷ்டமும் இன்னும் கொஞ்ச நாள் தான் அத்தை, எல்லாமே சீக்கிரம் சரியா போயிடும். நிச்சயமா நம்ம அவளை பார்க்கலாம். மக நீங்க பார்க்குற தொலைவுல தானே இருக்கா, நிச்சயமா அவளை போய் பார்த்துட்டு வரலாம். நீங்க அழாதீங்க.
எல்லா கஷ்டமும் இன்னும் கொஞ்ச நாள் தாமா. இத்தனை வருஷம் எங்களை பார்க்காம நீங்க எவ்வளவு தவிச்சிருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. கயல் கேஸ்ல மட்டும் அவங்க மாட்டிக்கிட்டா போதும், எல்லா பிரச்சனையும் மொத்தமா முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம்.
பாட்டி அழாதீங்க, கண்ணு தொடங்க. அத்தைய பார்க்க நானே கூட்டிட்டு போறேன். அழாதீங்க, அத்தை வீடு எனக்கு தெரியும். அழாதீங்க பாட்டி.
சரிடா செல்லம், நான் அழல.
மகா அத்தைய நம்ம சீக்கிரம் இங்க கூட்டிட்டு வந்துடலாம். நீங்க அழாதீங்க. அம்மா பாட்டியா, நான் சொன்னதும் பாட்டி அழுகை நிப்பாட்டிட்டாங்க. பாட்டி அப்படியே சிரிங்க பார்க்கலாம். எங்க சிரிங்க? இங்க பாத்தீங்களா, இப்படி சிரிக்கணும். எங்க சிரிங்க சிரிங்க.
அடியே, அதான் என் பேத்தி சொல்றால, கொஞ்சம் தான் சிரியேன்.
ஹை, பாட்டி சிரிச்சிட்டாங்க. எப்பவும் இதே மாதிரி சிரிச்சிட்டே இருக்கணும். அம்மாவும் எப்பவும் அதான் சொல்லுவாங்க, அழவே கூடாது, சிரிச்சிட்டே இருக்கணும்னு.
அதிதி, உங்க அம்மா சொல்றான்னு எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்காத, அப்புறம் நம்மளை பார்த்து லூசுன்னு சொல்லிருவாங்க.
ஏங்க உங்களை?
இப்படி குடும்பத்தோட ஒன்னா இருக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு கிடைச்ச மாதிரி அவளுக்கும் கிடைக்கணும். அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்?
ஏன் நீ மேல் போர்ஷன் காலியா தானே இருக்கு, அங்க யாரையாவது குடி வைக்கலாம்ல. டேய், அது அவ்வளோ பிரைவசியா இருக்காதுடா. நம்ம குடும்பத்தாளுக்கு யாராவது இருந்தா பரவாயில்ல, வேற யாராவது இருந்தா நமக்கு டிஸ்டர்பா இருக்கும். இல்ல நித்தி? இல்ல நம்ம குடும்பத்தாலே யாராவது இருந்தா பிரச்சனை இல்லல்ல உங்களுக்கு.
நம்ம குடும்பத்தால யார் இருக்க போறா? ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா நீங்களும் உங்க ஒய்ஃபும் தான் அங்க இருக்கணும்.
ஏய், அது என்ன ஒரு வேலை, நிச்சயமா கல்யாணம் ஆகும். அதான் ஆல்ரெடி ஆள் வெயிட்டிங்ல இருக்கே.
அட ஆமால, அந்த பொண்ணை பார்த்து வாப்பா பேசிட்டு வந்துடலாம்.
ஆமா, நீங்க வேற, அவளே என் மேல கொஞ்சம் கடுப்புல இருக்கா. அதெல்லாம் சரியாகட்டும், அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அதிதிக்கு ஒரு டியூஷன் மிஸ் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன். டேய், என்னது அதிதிக்கு டியூஷனா? அவன் நல்லா படிச்சு நல்ல ரேங்க் வாங்கணும்ல, அதான் டியூஷன் மிஸ் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன்.
நம்ம கொழுந்தனாரி எதுக்கும் அடி போடுற மாதிரி இருக்கே. என்ன கொழுந்தனாரி, டியூஷன் மிஸ்ஸை ஏற்பாடு பண்ணணுமா இல்ல ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
இல்ல நீங்க பர்மிஷன் கொடுத்தா ஏற்பாடு பண்ணிடலாம்.
டியூஷன்லாம் விட்டா அதிதியை கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிட்டு வரணும். அதுக்கெல்லாம் என்னால அலைய முடியாதுப்பா.
அதுக்கு தான் நான் ஒரு யோசனை பண்ணிருக்கேன். மேல் போர்ஷன் தான் காலியா இருக்கல, டியூஷன் மிஸ் அங்கேயே தங்க வச்சிடலாம்.
பாரா, அது யாருப்பா வீட்டுக்கே வந்து டியூஷன் எடுக்கிறது?
ஆனா சித்தப்பா, நான் டியூஷன்லாம் போக மாட்டேன். நான் வீட்ல இருந்து அம்மா கிட்ட தான் படிப்பேன்.
செல்லக்குட்டி, நீங்க வீட்ல இருந்து படிக்கிறத விட டியூஷன்ல படிச்சீங்கன்னா இன்னும் நல்லா படிப்பீங்க. அப்புறம் அப்பா மாதிரி டாக்டர் ஆகலாம்.
எனக்கு அப்பா மாதிரி டாக்டர்லாம் ஆக வேண்டாம். நான் போலீஸ் ஆகலாம்னு இருக்கேன்.
பாரா, போலீஸ் ஆகணும்னாலும் படிக்கணும்ல, அதுக்கு நீங்க டியூஷன் போனாதான் நல்லா படிக்க முடியும்.
இல்ல சித்தப்பா, டியூஷன்லாம் போனா அடிப்பாங்க. நான் டியூஷன்லாம் போக மாட்டேன்.
செல்லக்குட்டி, இந்த மிஸ் உன்னை அடிக்கவே மாட்டாங்க.
ஆமாமா, உன்னை அடிக்கவே மாட்டாங்க. உன் சித்தப்பாவை சைட் அடிக்கிறதுக்கே அந்த மிஸ்ஸுக்கு நேரம் கரெக்டா இருக்கும்.
சும்மா இருங்க அண்ணி.
குழந்தனாரி, மேல் போர்ஷன் காலியா இருக்குன்னு ஏன் கேட்டீங்கன்னு இப்பதான் புரியுது. எப்படி டியூஷனுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா இல்ல நாங்க தான் அதை கேட்கணுமா?
நான் கூப்பிட்டா எப்படியும் சீன் போடுவான், நீங்க தான் கூப்பிடணும்.
சித்தப்பா, ஆனா நான் டியூஷன்லாம் போக மாட்டேன்.
நீ டியூஷன் போக போறல, அந்த மிஸ் உன்னை அடிக்கவே மாட்டாங்க. அந்த மிஸ்ஸுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? யாரு?
உங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்கல்ல தியா மிஸ், அவங்க தான் உனக்கு டியூஷன் எடுக்க போறாங்க.
பாரா, உங்க காதல வளர்க்க ஏன் பொண்ணை பாலமா யூஸ் பண்ண போறீங்க.
சேச்சா, அப்படிலாம் இல்ல, நான் அதித்தியோட படிப்புக்காக தான் யோசிக்கிறேன். ஓ அப்படி, அப்ப அதித்திக்கு டியூஷன் மிஸ் தான் வேணும்னா நான் வேணா வேற மிஸ்ஸ கூட்டிட்டு வரேன். அண்ணி, அண்ணன் சரியில்லை கவனிச்சுக்கோங்க, வேற மிஸ் கூட்டிட்டு வரானா. டேய், நீ வேற என்ன கோர்த்து விடுற, அவ சும்மாவே பத்திரகாளி மாதிரி ஆடுவா. என்னது, என் அண்ணி பத்திரகாளியா? டேய் டேய் வாயை வச்சுட்டு சும்மா இருடா. நித்திமா, நான் ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன்.
தனியா வாங்க, அப்புறம் உங்களை கவனிச்சுக்கிறேன். சரி குழந்தனாரே, நாங்க தான் அவளை கூப்பிடணுமா இல்ல நீங்களே கூட்டிட்டு வந்துருவீங்களா?
அவ என் மேல கடுப்பா இருக்கா அண்ணி, அதனால டியூஷனுக்குன்னு சொல்லி நீங்க தான் அவளை இங்க அழைச்சிட்டு வரணும்.
சரி ஓகே ஓகே, நாளைக்கே நான் ஸ்கூல்ல பார்த்து அவகிட்ட விஷயத்த சொல்லிடுறேன்.
சித்தப்பா, நான் டியூஷன்லாம் போக மாட்டேன்.
அடியே, நீ டியூஷன்லாம் போக வேண்டாம். உங்க சித்தப்பா உங்க டியூஷன் மிஸ்ஸை வர வைக்கிறதுக்கு காரணமே வேற.
ஹை, நான் டியூஷன்லாம் போக வேண்டாமா?
ஆமாமா, நீ போகவே வேண்டாம். உனக்கு பதிலா உங்க சித்தப்பா போவாரு.
வா ஆதி, நீ வருவன் தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
நம்மளே இவளை மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தோம். நேரம் பார்த்து அந்த கடவுளா நமக்கு ஒரு வழி காட்டியிருக்காரு. ஏதோ இவளே நம்மளை கூப்பிட்டுருக்கா. ஆடு தானா வந்து தலை கொடுத்துருக்கு. ஆதி விட்டுறாத.
என்னாச்சு ஆதி, ஏதோ யோசிச்சுட்டே நிக்கிற?
அன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுனீங்க, இன்னைக்கு ஏதோ சாஃப்டா பேசுறீங்களே, அதான் என்னன்னு யோசிக்கிறேன்.
அது ஒண்ணும் இல்ல, சும்மாதான். சரி வா, வந்து உட்காரு.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி ஆதி, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வரேன். நீ உன்னோட அக்கா டெத் பத்தி நிறைய விஷயங்கள் விசாரிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அப்புறம் ரீபோஸ்ட்மார்ட்டம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சச்சா, பிரச்சனைலாம் எதுவும் இல்ல. நான் தானே உங்க அக்காக்கு டெலிவரி பார்த்தேன். குழந்தைய நான் உங்ககிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டேனே. அன்னைக்கு நடந்தது என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது எதுக்கு திரும்ப திரும்ப தோண்டிட்டே இருக்கீங்க? இதனால என்னோட ஹாஸ்பிட்டல் ரெபுடேஷன் தான் கெட்டு போகும்.
என் அக்கா எனக்கு அம்மா மாதிரி. அவ இறந்தது எங்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்புன்னு எங்களுக்கு தான் தெரியும். அவ இறந்ததுல எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதை கிளாரிஃபை பண்றதுல தப்பு ஒண்ணும் இல்லையே. மேடம்.
சரி ஆதி, உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. நீங்க உங்க அக்காவை பத்தி விசாரிக்கிறது தப்பில்ல. ஆனா நீங்க விசாரிக்கிறதுனால என்னோட ஹாஸ்பிட்டல் ரெபுடேஷன் தான் கெட்டு போகும்.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? சி, இந்த கருமத்தெல்லாம் பொறுத்துக்க வேண்டியது இருக்கு. ஆதி நிதானமா இரு. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் இங்க இருந்து போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. நம்மளை பத்தி நல்லா விசாரிச்சிருப்பா போல. எதுல வீக்னஸ் தெரிஞ்சு அதுலயும் அடிக்க பாக்குறான். ஆனா இந்த ஆதி திருந்தி ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கப்புறம் என்கிட்ட எல்லாம் இந்த வேலை நடக்காது.
ஆதி, உங்களை தான்.
என் அக்காவோட சாவுல ஏதோ ஒரு மர்மம் அடங்கியிருக்கு. அதை நீங்களா சொல்லிட்டா தப்பிச்சிடலாம். இல்லைன்னா நிச்சயமா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். அப்புறம் நீங்க ட்ரை பண்றீங்களே, அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. என்னோட டேஸ்ட் என்ன அவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சிட்டியா?
Aadhi, you are crossing the limit.
என்னை பத்தி நல்லா விசாரிச்சு வச்சிருப்ப போல. நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டதெல்லாம் கரெக்ட் தான். நான் இதுல கொஞ்சம் வீக்கு தான். ஆனா நீ அவ்வளவு ஒருத்தெல்லாம் கிடையாது.
இவங்கிட்ட வீணா கோவப்பட்டு காரியத்தை கெடுத்துடக்கூடாது. நம்ம நினைச்சதை முடிச்சாதான் அடுத்து இவனை லாக் பண்ண முடியும். ஆதி, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட. உங்க அக்காவோட டெத்து நேச்சர் ஆனது. அதை உங்ககிட்ட கிளாரிஃபை பண்றதுக்காக தான் வந்தேன். And first of all sorry. உயிரை காப்பாற்ற வேண்டியது எங்களோட கடமை தான். ஆனா சம்டைம் அப்படி நடந்துரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. நீ ரொம்பவே வருத்தத்துல இருக்கன்னு புரியுது. ஆனா நீ இதை விசாரிக்க விசாரிக்க எங்க ஹாஸ்பிட்டல் நேம் தான் கெட்டு போகும். அதை உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் வர சொன்னேன். நீ என்னடானா தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்க. சரி ஓகே, சில். இந்த தண்ணி குடி.
இப்படிலாம் பிரைன் வாஷ் பண்ணா நான் கேட்டுருவேனா? மவளி இருடி, கூடி சீக்கிரம் உண்மையெல்லாம் வெளியே வரும். அப்புறம் உனக்கு இருக்கு. தண்ணி ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கே.
குடிடா குடி. நீ குடிச்சு முடிச்சதும் நடக்க போறது எதுவுமே உனக்கு ஞாபகம் இருக்காது. அப்புறம் உன்னோட குடுமி ஏன் கையில. நீ என்ன பண்றன்னு நானும் பாத்துறேன்.
ஏய், இது குடிச்சதும் ஒரு மாதிரி இருக்கு. பெர்சிமா, விடுடி விடுடி என்ன. ஏய்
ஆதி மச்சான்.
பெர்சிமா, என் செல்லம், நீ வந்துட்ட, நீ வந்துட்டல, நான் இனி தப்பிச்சிருவேன். என் செல்ல குட்டி.